மகாராஷ்டிராவின் அடுத்த முதலமைச்சராக தேர்வு செய்யப்பட்ட பாஜகவின் தேவேந்திர பட்னாவிஸ் அம்மாநில ஆளுநரை சந்தித்து ஆட்சி அமைக்க உரிமை கோரினார். மகாராஷ்டிராவில் சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியாகி பத்து நாட்களை கடந்தும் அம்மாநில புதிய முதலமைச்சரை அறிவிப்பதில் தொடர்ந்து இழுபறி ஏற்பட்டது. மொத்தமுள்ள இருநூற்று எண்பத்தி எட்டு தொகுதிகளில் இருநூற்று முப்பது இடங்களில் பாஜக தலைமையிலான மகாயுதி கூட்டணி வெற்றி பெற்றது. இந்த கூட்டணி பெரும்பான்மையான இடங்களில் வெற்றி பெற்றிருந்தாலும் பாஜக தனிப்பெரும் கட்சியாக உருவானதால் ஏக்நாத் ஷிண்டே முதலமைச்சராக தொடர்வாரா அல்லது தேவேந்திர பட்னாவிஸ் முதலமைச்சராக பதவியேற்பாரா என்ற கேள்வி எழுந்தது. முதலமைச்சரை தேர்ந்தெடுப்பதில் இழுபறி நீடித்த நிலையில் பாஜக எம்எல்ஏக்கள் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன், குஜராத் மாநில முன்னாள் முதலமைச்சர் Vijay ரூபானி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். நீண்ட ஆலோசனைக்கு பின் பாஜக சட்டமன்ற கட்சி தலைவராகவும் முதலமைச்சராகவும் தேவேந்திர பட்னாவிஸ் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். மேலும் தற்பொழுதைய முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டேவிற்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்கப்படலாம் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இதனிடையே நாக்பூரில் உள்ள பட்னாவிஸ் வீட்டின் முன்பு கட்சி தொண்டர்கள் பட்டாசு வெடித்தும் வாத்தியங்களை இசைத்தும் உற்சாகத்தில் ஈடுபட்டனர். இந்நிலையில் மும்பையில் உள்ள ஆளுநர் மாளிகைக்கு சென்ற தேவேந்திர பட்னாவிஸ், ஏக்நாத் ஷிண்டே, அஜித் பவார் ஆகியோர் ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணனை சந்தித்து ஆட்சி அமைக்க உரிமை கோரினர். இந்த நிகழ்வின் போது மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமனும் உடன் இருந்தார். இதனைத் தொடர்ந்து மகாயுதி கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கு ஆளுநர் அழைப்பு விடுத்துள்ளார். அதன்படி நாளை மாலை ஐந்து முப்பது மணியளவில் மும்பை ஆசாத் மைதானத்தில் நடைபெறும் விழாவில் மூன்றாவது முறையாக தேவேந்திர பட்னாவிஸ் முதலமைச்சராக பதவியேற்க உள்ளார். பதவியேற்பு விழாவில் பிரதமர் மோடி உள்ளிட்ட பாஜக மூத்த தலைவர்கள் பங்கேற்க உள்ளனர்.